உன் கன்னத்தில் விழும் குழியைக் கண்டு கதிரவனும் மறைந்து விடுவானடி. உன் கலகல சிரிப்பு கடலலையை ஞாபகப்படுத்துகிறதே. உன் முகத்தின் அழகு முழு நிலாவின் அழகையும் மிஞ்சுகிறதே. உன் உதட்டின் அழகு உன்னதமான வானவில்லையும் மிஞ்சுகிறது. நீ நடந்து வரும் அழகை பார்த்து வயல்வெளி நாணலும் நாணுகிறதே. உன் கொலுசு ஒலி கேட்டு கொலு பொம்மையும் வாய்விட்டு சிரிக்கிறதே. நீ வருகையிலேயே வாடைக்காற்றும் தென்றலாக மாறுகிறதே. உன் புன் சிரிப்பை பார்த்து தோட்டத்து பூக்களும் பூக்க மறந்தனவே. கண்மணியே, பவள பவளமல்லி பூ வைத்து நீ வரும்போது பாடல் எழுத தோணுகிறதே. உலாந்த மல்லி பூ வைத்து நீ வரும்போது உன் கூட உலா வர தோணுகிறதே. முல்லைப்பூ வைத்து நீ வரும்போது உன் முன்னே வர தோணுகிறதே. மல்லிப்பூ வைத்து நீ வரும்போது உன்னை என் மடியில் வைத்து கொஞ்ச தோணுகிறதே. கனகாம்பரம் வைத்து நீ வரும்போது உன்னை கட்டி அணைக்க தோணுகிறதே. டிசம்பர் பூ வைத்து நீ வரும்போது உன்னை தொட்டியில் வைத்து தாலாட்ட தோணுகிறதே. ரோஜா பூ வைத்து நீ வரும்போது உன்னை தாஜா பண்ண தோணுகிறதே. நில ஒளியை மிஞ்சுகிறதே உன் முக அழகு. சூரிய ஒளியில் நீ வரும்போது நான் சூரியகாந்தி பூவாக மாறத் தோணுகிறதடி. மழையில் நீ வரும்போது வானவில்லை குடையாக மாறுகிறது. பனியில் நீ வரும்போது பனிக்குல்லாவாக நான் மாறத் தோன்றுகிறதே. உன் முக அழகை ரசிக்க வேண்டும் என்பதற்காக புகைப்படக் கலைஞரானேன். உன் உடல் அழகை ரசிக்க சிலை வடிக்கும் சிற்பியானேன். முது உதட்டு உச்சரிப்பை ரசிக்க இசைக்கலைஞனாக ஆனேன். நீ நடந்து வரும் அழகை ரசிக்க ஓவியன் ஆனேன். உன் கண்ணழகை ரசிக்க கவிஞன் ஆனேன். உன் நடன அழகை ரசிக்க நடனக் கலைஞன் ஆனேன். உன் எண்ணங்களை படிக்க ஜோதிடனானேன். உன்னுடன் சேர்ந்து பயணிக்க ஓட்டுநரானேன். உன் இதய துடிப்பை ரசிக்க மருத்துவரானேன். உன் மனதை படிக்க ரசிக்க மனோ தத்துவ நிபுணரானேன். நான் பூங்காவிற்கு போவதில்லை ஏன் தெரியுமா? பூங்காவனமே நீ அருகில் இருப்பதால். உன் முந்தானை பறக்கும் அழகில் பறவைகள் பறக்கும் அழகை பார்த்தேன். மலையோரம் வீசும் காற்றுக்கு என் மனதை தூதுவிட்டேன் உனது ம மனதை அறிய. கடல் அலைக்கு என்ன என்ன எண்ணத்தை தூதுவிட்டேன் உன் எண்ணத்தை அறிய. எப்படி தூது விட்டால் உன் காதலை அறிய முடியும் கண்ணே? கண் இமைக்கும் நேரத்தில் உன் கண்களுக்கு இடும் மையும் உன் காதலை என்னிடம் சொல்கிறது. உன் விழிகளில் காந்தத்தை வைத்திருக்கிறாய் போல என் கண்களை கவர்ந்து இழுக்கிறாய் கண்ணே. வானத்தில் நிலா பார்த்தேன், நட்சத்திரங்களை பார்த்தேன், அவைகளை காணவில்லை. அவை அவைகளே நீ சூடும் வானமாக இருக்கிறாய். நிலாவுக்கு உலா போகலாம் நீ சம்மதித்தால். செவ்வாய்க்கு சென்று வரலாம் உன் செவ்வாயோடு. முல்லை பார்த்தால் உன் கோபம் ஞாபகம் வரும். மலரை பார்த்தால் உன் புன்னகை ஞாபகம் வரும். முள்ளும் மலரும் தான் வாழ்க்கை என்பதை நீ உணர்த்துகிறாயோ?